கவனிங்க. டிஎன் வணக்கம். T N E B I T I களப்பணியாளர் போட்டித் தேர்வுக்கான கணிதம் சுருக்குக. இந்த ஃபஸ்ட்டு கணக்கை பாருங்கள். அஞ்சு ப்ளஸ் ஸ்கொயர் ப்ராக்கெட்குள்ளே அஞ்சு மைனஸ் டபுள் ப்ராக்கெட்டில் அஞ்சு மைனஸ் அஞ்சு சிங்கிள் ப்ராக்கெட் அஞ்சு ப்ளஸ் அஞ்சு single bracket double bracket square bracket, இதான் கணக்கு கொடுத்துருக்காங்க. இப்போ இப்படி கொடுத்துருந்தா நீங்கள் ஃபஸ்ட்டு என்ன செய்யணுன்னாக்க சிங்கிள் ப்ராக்கெட்டை ஃபஸ்ட்டு செய்யணும், அடுத்தது வந்து டபுள் ப்ராக்கெட்டை, அடுத்தது ஸ்கொயர் ப்ராக்கெட்டை செய்யணும். இப்போது சிங்கிள் ப்ராக்கெட்குள்ளே பார்த்தீங்கன்னா அஞ்சு ப்ளஸ் அஞ்சு இருக்குது. இப்போ அஞ்சு ப்ளஸ் அஞ்சு பத்து. இப்போது இதுக்கு முன்னாடி ஒரு அஞ்சு இருக்குங்களா? இப்போது அந்த அஞ்சையும் பத்தையும் பெருக்கிக்கிட்டிங்கன்னா ஐம்பது. அப்போது இப்போ உங்களுக்கு வந்து டபுள் ப்ராக்கெட்டை எடுத்துக்கணும். டபுள் ப்ராக்கெட்குள்ளே என்ன இருக்குது? ஒரு அஞ்சு இருக்குது. அப்புறம் இங்கே மைனஸ் அஞ்சு நம்ம கண்டுபிடிச்ச பத்து இருக்குது. அப்போது இந்த அஞ்சையும் இந்த பத்தையும் பெருக்கி தான் ஐம்பது வந்துருச்சு. அப்போ அதுக்கு முன்னாடி அஞ்சு இருக்குது. அப்போ அஞ்சு மைனஸ் ஐம்பதுனா ஐம்பதில் அஞ்சை கழிச்சிட்டு மைனஸ் குறியை போட்டுக்கணும். அப்போ ஐம்பதில் அஞ்சு போயிடுச்சுன்னா நாற்பத்தஞ்சு, மைனஸ் குறி போட்டுக்கணும். இப்போது இப்போ வந்து நம்ம வந்து டபுள் ப்ராக்கெட்டை கேன்சல் பண்ணிட்டோம். அடுத்தது ஸ்கொயர் ப்ராக்கெட்டுக்கு வந்திங்கன்னா இந்த ஸ்கொயர் ப்ராக்கெட்டுக்குள்ளே என்ன இருக்குது? அஞ்சு மைனஸ் இந்த டபுள் ப்ராக்கெட் இருந்துச்சு. இப்போ டபுள் ப்ராக்கெட்டுக்கு தான் நம்ம மைனஸ் நாற்பத்தி அஞ்சு கண்டுபிடிச்சிட்டோம். இப்போ இங்கே ஒரு முன்னாடி ஒரு அஞ்சு இருக்குது, மைனஸ் மைனஸ் நாற்பத்தி அஞ்சு. அப்போது அஞ்சு இந்த மைனஸும் மைனஸும் ப்ளஸ் ஆகிடும், நாற்பத்தஞ்சு. அப்போது இது ரெண்டுத்தையும் கூட்டினீங்கன்னா ஐம்பது, ஐம்பது. இப்போது நம்ம வந்து ஸ்கொயர் ப்ராக்கெட் ஃபுல்லாக கண்டுபிடிச்சிட்டோம். இப்போ அதுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா ஒரு அஞ்சு இருக்குது. அப்போது அஞ்சு ப்ளஸ் இந்த ஸ்கொயர் ப்ராக்கெட் ஃபுல்லாக கண்டுபிடிச்சது ஐம்பது. அப்போது அஞ்சு ப்ளஸ் ஐம்பது ஐம்பத்தைந்து, அதுதான் ஆன்சர். அடுத்தது ரெண்டாவது கணக்கு பாருங்கள். ரெண்டு மைனஸ் ஸ்கொயர் ப்ராக்கெட்குள்ளே ரெண்டு டபுள் ப்ராக்கெட் ரெண்டு மைனஸ் ரெண்டு சிங்கிள் ப்ராக்கெட் ரெண்டு ப்ளஸ் ரெண்டு single bracket square bracket sorry double bracket square bracket இருக்குது. அதுக்கு என்ன ஆன்சர்னு கேட்குறாங்க. அப்போது ஃபஸ்ட்டு நான் என்ன சொல்லியிருக்கேன் உங்களுக்கு, ஃபஸ்ட்டு நீங்கள் எதை நீக்கணும்னா சிங்கிள் ப்ராக்கெட்டை தான் நீக்கணும். அடுத்தது வந்து டபுள் ப்ராக்கெட், அடுத்தது ஸ்கொயர் ப்ராக்கெட். இப்போது சிங்கிள் ப்ராக்கெட்னால் பார்த்தீங்கன்னா இங்கே ரெண்டு ப்ளஸ் ரெண்டு, ரெண்டு ப்ளஸ் ரெண்டு என்ன நாலு. அதுக்கு முன்னாடி ஒரு ரெண்டு இருக்கா? அப்போது ரெண்டு இன்ட்டு நாலு எத்தனை? எட்டு. அப்போது அது இப்போது நம்ம வந்து சிங்கிள் ப்ராக்கெட்டை நீக்கிட்டு அது பக்கத்தில் இருக்கிற ரெண்டோட பெருக்கிட்டோம், எட்டு வந்துருச்சு. அப்புறம் டபுள் ப்ராக்கெட்டுக்கு வந்திங்கன்னா ரெண்டு மைனஸ் இப்போ நம்ம கண்டுபிடிச்சிருக்கிறது எட்டு. அப்போ ரெண்டு மைனஸ் எட்டுனா எட்டுலேருந்து ரெண்டை கழிச்சிட்டோம்னா ஆறு. இது மைனஸ் சிம்பிள் தானே பெருசாக இருக்குது, அதனால் மைனஸ் போட்டுக்கணும். புரியுதுங்களா? மைனஸ் எட்டுலேருந்து ரெண்டை கழிச்சா மைனஸ் ஆறு. இப்போது டபுள் ப்ராக்கெட் ஃபுல்லாக முடிச்சிட்டோம் நம்ம. இப்போ டபுள் ப்ராக்கெட்டுக்கு முன்னாடி ஸ்கொயர் ப்ராக்கெட் இருக்குது, அதில் என்ன இருக்குது? ரெண்டு இருக்குது. ரெண்டு மைனஸ் டபுள் ப்ராக்கெட். அப்போ டபுள் ப்ராக்கெட்டுக்கு நம்ம ஆறு கண் மைனஸ் ஆறு கண்டுபிடிச்சிட்டோம். அப்போது ரெண்டு மைனஸ் மைனஸ் ஆறுன்னு வருது. அப்போது மைனஸ் மைனஸ் ப்ளஸ்ஸு. அப்போது ரெண்டு ப்ளஸ் ஆறு என்ன கூட்டினோம்னா எட்டு. இப்போ ஃபுல்லாக ஸ்கொயர் ப்ராக்கெட் ஃபுல்லாக முடிச்சிட்டோம். அப்போது இப்போ கணக்கில் பார்த்திங்கன்னா ஸ்கொயர் ப்ராக்கெட்டுக்கு முன்னாடி ஒரு ரெண்டு இருக்குது. அப்போது ரெண்டு மைனஸ் எட்டு. அப்போது ரெண்டு மைனஸ் எட்டு என்னது? எட்டுலேருந்து ரெண்டை கழிச்சா ஆறு, மைனஸ் சிம்பிள் போட்டுக்கணும். அப்போது மைனஸ் ஆறு தான் ஆன்சர் இதுக்கு. அடுத்தது மூணாவது கொஷின் பாருங்கள். மூணு இன்ட்டு ஸ்கொயர் ப்ராக்கெட்குள்ளே நாலு ப்ளஸ் அஞ்சு, டபுள் ப்ராக்கெட்டில் முப்பத்தி மூணு மைனஸ் ரெண்டு, சிங்கிள் ப்ராக்கெட்டில் பதினஞ்சு ப்ளஸ் ஒன்று, single bracket double bracket square bracket. இப்போ ஃபஸ்ட்டு வந்து சிங்கிள் ப்ராக்கெட்டை பாருங்கள். பதினஞ்சு ப்ளஸ் ஒன்று என்ன? பதினாறு. அதுக்கு முன்னாடி என்ன இருக்குது? ரெண்டு இருக்குது. இப்போது ரெண்டு இன்ட்டு பதினாறு எத்தனை? முப்பத்தி ரெண்டு. அப்போது இது ஃபுல்லாக நம்ம முடிச்சிட்டோம். இப்போ அடுத்தது இந்த டபுள் ப்ராக்கெட்டுக்கு வாங்க. டபுள் ப்ராக்கெட்டுக்கு வந்தீங்கன்னா முப்பத்தி மூணு மைனஸ் இதெல்லாம் கனெக்ட் பண்ணதில் முப்பத்தி ரெண்டு. அப்போ முப்பத்தி மூணில் முப்பத்தி ரெண்டு போயிடுச்சுன்னா ஒன்று. அப்போது இப்போ டபுள் ப்ராக்கெட்டுக்குள்ளே ஒன்று இருக்குது. அதுக்கு முன்னாடி என்ன இருக்குது? அஞ்சு இருக்குது. இப்போ அஞ்சு இன்ட்டு ஒன்று அஞ்சு. இப்போ ஸ்கொயர் ப்ராக்கெட்டுக்குள்ளே வந்தீங்கன்னா இங்கே நாலு இருக்குங்களா, ப்ளஸ் இந்த அஞ்சு இந்த டபுள் ப்ராக்கெட்டுக்கு ஒன்று வந்துச்சு. அப்போது அஞ்சு நா அஞ்சு வந்துருச்சுங்களா. அப்போ நாலு ப்ளஸ் அஞ்சு, நாலு அஞ்சையும் கூட்டினோம்னா ஒன்பது. இப்போ ஸ்கொயர் ப்ராக்கெட் ஃபுல்லாக முடிச்சிட்டோம். இது ஃபுல்லாக முடிச்சிட்டோம். ஃபுல்லாக முடித்ததுக்கு உங்களுக்கு ஒம்பது வந்திருக்கு. அதுக்கு முன்னாடி என்ன இருக்குது கணக்கில்? மூணு இருக்குது. மூணு இன்ட்டு ஸ்கொயர் ப்ராக்கெட்டு. ஸ்கொயர் ப்ராக்கெட்டை தான் நம்ம வந்து ஒம்பது கண்டுபிடிச்சிருக்கோம். அப்போது மூணு இன்ட்டு ஒம்பது இருபத்தி ஏழு, அதுதான் ஆன்சர், இருபத்தி ஏழு. அடுத்தது நாலாவது கணக்கை பாருங்கள். முப்பத்தி அஞ்சு வகுத்தல் ஸ்கொயர் ப்ராக்கெட்குள்ளே எட்டு, டபுள் ப்ராக்கெட்குள்ளே அஞ்சு மைனஸ் மூணு ப்ளஸ் ரெண்டு போட்டு மேலே பார் இருக்குது, சிங்கிள் ப்ராக்கெட் இன்ட்டு மூணு டபுள் ப்ராக்கெட் Square bracket. இப்போ பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு இந்த பார் போட்டுருக்கல, அதை தான் செய்யணும். பார் போட்டிருக்கிறத செஞ்சிங்கன்னா மூணு ப்ளஸ் ரெண்டு, மூணு ப்ளஸ் ரெண்டு என்ன அஞ்சு. அடுத்தது இங்கே ஒரு அஞ்சு இருக்குங்களா, அஞ்சு மைனஸ் அஞ்சு, சிங்கிள் ப்ராக்கெட் முடிஞ்சிருச்சு. அஞ்சு மைனஸ் அஞ்சு, சாரி மைனஸ் இல்லை அது வகுத்தல், அஞ்சு வகுத்தல் ஐந்து, அஞ்சு அஞ்சால் வகுத்தா ஒன்று. அப்போது இங்கே பெருக்கல் ரெண்டு மூணு இருக்குங்களா, அப்போது ஒன்று இன்ட்டு மூணு மூணு. அப்போ ஃபுல்லாக இது ஃபுல்லாக வந்து டபுள் ப்ராக்கெட் ஃபுல்லாக முடிச்சிட்டோம் நம்ம. அப்போ மூணு வந்துருச்சு. அடுத்தது ஸ்கொயர் ப்ராக்கெட்டுக்கு போனீங்கன்னா எட்டு, எட்டு மைனஸ் மூணு, எட்டில் மைனஸ் போயிடுச்சுன்னா மைனஸ் மூணு போயிடுச்சுன்னா அஞ்சு. இப்போ ஸ்கொயர் ப்ராக்கெட் ஃபுல்லாக முடிச்சிட்டோம், உங்களுக்கு அங்கே அஞ்சு வந்துருச்சு. அப்போ வெளியில் என்ன இருக்குது, மூ முப்பத்தி ஐந்து வகுத்தல் இது ஃபுல்லாக ஐந்து. அப்போ முப்பத்தைஞ்சை அஞ்சால் வகுத்தா என்ன, ஏழு. ஏழு தான் ஆன்சர். அடுத்தது ஐந்தாவது கணக்கு பாருங்கள். நாற்பது வகுத்தல் அஞ்சு இன்ட்டு எட்டு ப்ளஸ் எட்டு மைனஸ் பத்து இப்படி கொடுத்துருக்காங்க. அப்போது ஃபஸ்ட்டு என் இப்படி கொடுத்துருந்தா ஃபஸ்ட்டு என்ன பண்ணணுன்னா போர்டு மாஸ் விதிப்படி வகுத்தல் தான் செய்யணும். அப்போ நாற்பது அஞ்சால் வகுத்தா என்ன, எட்டு. புரியுதுங்களா? அடுத்தது வகுத்தலுக்கு அடுத்தது பெருக்கல் செய்யணும். அப்போது இன்ட்டு எட்டு, அப்போது எட்டு எட்டு அறுபத்தி நான்கு. அடுத்தது ஆட் ப்ளஸ்ஸு செய்யணும். அப்போது ப்ளஸ் எட்டு இருக்குங்களா, அப்போ அறுபத்தி நாலு ப்ளஸ் எட்டு எழுபத்தி ரெண்டு. லாஸ்ட்டாக தான் வந்து கழிக்கணும். போர்டு மாஸ் விதிப்படி லாஸ்ட்டில் தான் கழிக்கணும். அப்போ எழுபத்தி ரெண்டில் பத்து போயிடுச்சுன்னா அறுபத்தி ரெண்டு, அறுபத்தி ரெண்டு தான் ஆன்சர். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் கருத்துக்களை கமெண்ட்டில் பதிவு பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.